அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது வேலை வாய்ப்பு, தொழில், வருமான சம்பந்தமா இருக்கக்கூடிய எல்லாருமே செய்யக்கூடிய வாழை மர மூலிகை விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். பௌர்ணமி நிலவு ஒளி வாழை மரத்தோட வடக்கு போற வேர்ல படுற மாதிரி பாத்துக்கோங்க. அந்த நேரம் சுக்கிர ஓரை வேலையில இருக்கணும். அந்த நேரத்துல வடக்கு பக்கமா போகக்கூடிய வாழை மரத்தோட வேரை உங்களுடைய நகமோ உங்களுடைய சுண்டு விரல் இரும்பு ஆயுதங்கள் எதுவும் படாம அதை கட் பண்ணி கொண்டு வரணும். அதை கொண்டு வந்து கஸ்தூரி மஞ்சள் நல்லா சேர்த்துட்டு அதை ரெண்டையும் ஒன்னா வச்சு ஒரு சிகப்பு கலர் நூலால நல்லா கட்டி அதைய அதை கருப்பு வெற்றிலையில மடிச்சு தொழில் நடக்கக்கூடிய இடத்துல இல்லாட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து அதை நீங்க சாம்பிராணி போட்டு வரலாம். அப்படி போட்டு வரும்போது வியாபாரம் விருத்தி உங்களுக்கு ஆக ஆரம்பிக்கும். வீட்டிலையும் செல்வ வளம் பற்றாமல் இருந்தால் அது போல செய்யலாம். அதே போல வேலைக்கு போறவங்க, வேலை கிடைக்கலன்னு கஷ்டப்படுறவங்க, இல்ல விரும்பின வேலை வேணும்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய பர்ஸ்ல வச்சுட்டு தினமும் அதை வணங்கிட்டு சுத்தபத்தமா இருந்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அவங்க நினைச்ச மாதிரி நல்ல வேலையும் அவங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.